இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாசத்துக்குள்ளே உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க சந்தோஷம். கர்த்தர் கடந்த நாட்களிலே கடந்த 7 மாதங்கள் எங்களை பாதுகாத்திருக்கிறார். இந்த 8வது மாதத்துக்குள்ளேயும் நாங்கள் காலெடுத்து வைக்க தேவன் எங்களுக்கு தம்முடைய கிருபையை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆமேன். நாங்கள் இன்றைக்கு வார்த்தைக்கு நேராக நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். விசுவாசத்தோடு, வாஞ்சியோடு, தாகத்தோடு காத்திருங்கள். தேவனுடைய வார்த்தை வருகிற பொழுது ஆமேன் என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதான மாற்றத்தை உண்டு பண்ணும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் சங்கீதம் 46 10வது வசனம். நீங்கள் பரிசுத்த வேதாகம் வைத்திருப்பீர்கள் சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் 46வது சங்கீதம் 10வது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பாஸ்டர் இது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கிறது, இதை குறித்து நீங்க என்ன பேச போறீங்க? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச போகிறார், கவனமாய் கவனியுங்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது இந்த உலகத்தில் மனிதர்களாக இருக்கட்டும், இவர்கள் பல பல காரியங்களை குறித்து, பல பல வேலைகளை குறித்து, தங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை குறித்து எப்ப பார்த்தாலும் ஒரு பரபரப்பாய், ஒரு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் இந்த உலகத்தில் அநேகரை பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவேளை நீங்கள் கூட அப்படி இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதை செய்யணும், இதை செய்யணும், ஒரு இளைப்பாறுதல் அல்ல இல்லாமல், ஒரு ரெஸ்ட் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படின்னு சொன்னா நாங்கள் மற்ற வேலை ஒன்றும் செய்யற இல்லையா பாஸ்டர் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். நல்லா கவனிங்க, நீங்க வேலை செய்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல், தேவனுடைய பாதத்திலே நீங்கள் அமராமல், தேவனை நோக்கி பார்க்காமல், நீங்கள் உங்களுடைய சுயத்திலே மாம்சத்திலே என்னாலே சாதிக்க முடியும் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து ஓடுகிறீர்கள் பாருங்கள். அதுதான் தவறு, அதுதான் தவறு. சில வேளைகளை நீங்கள் அப்படி ஓடி ஒருவேளை நீங்கள் தோற்று போயிருக்கலாம், ஒன்றுமே அதை சாதிக்க முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால், பாஸ்டர் நான் பல காரியங்களுக்காக நான் ஓடி இருக்கிறேன், பல பல வேலைகளை நான் செய்திருக்கிறேன், ஆனால் என்னால் சாதிக்க முடியல, தோற்று போயிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பீங்கன்னு சொன்னால் இந்த வார்த்தை உங்களுக்கானதுதான். மிக கவனமாக கவனியுங்கள். தேவன் இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படி செய்கிற பொழுது என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேறுமா? நிச்சயமாய். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து இருக்கிற பொழுது தேவன் உங்களுக்காக வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். நல்லா கவனிங்க. எப்ப தேவன் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் அமைதியாகிற பொழுது, நீங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது, நீங்கள் அதை தேவனுடைய கரத்திலே கொடுத்து விட்டு நீங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது தேவன் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பல காரியங்களை முயற்சி செய்திருக்கலாம், பல காரியங்களுக்காக நீ பிரயாசப்பட்டிருக்கலாம், உன்னுடைய மாம்சத்தை நீ வருத்தி பல காரியங்களை வேலைகளை செய்திருக்கலாம்.
இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ எப்போ ஓய்வு எடுக்கிறாயோ, நீ எப்போ ஓய்ந்து போகிறாயோ, அப்ப நான் உனக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். நீ எப்ப அமர்கிறாயோ, என்னுடைய பாதத்துல நீ எப்ப அமர்கிறாயோ, ஆண்டவரே நீர்தான் என் தஞ்சம் என்று சொல்லி எப்ப நீ அமர்ந்திருக்கிறாயோ அப்ப நான் உனக்காக கிரியை செய்ய ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த வருஷத்தின் 7 மாதங்கள் நீங்கள் பல வேலைகளுக்காக ஓடி ஓடி பார்த்திருக்கலாம். சில வேளை அதை செய்து முடிக்காமல் போயிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். நீங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். அவர் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிப்பார். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் உங்களுடைய மாம்சத்திலே ஓடி வெற்றி பெற முடியாது. தேவ ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறதான வார்த்தை, நீங்கள் அமர்ந்திருங்கள், நீங்கள் அமர்ந்திருங்கள். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்றைக்கு ஒரு இளைப்பாறுதலே இல்லாமல் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா வாழ்க்கையில? என் குடும்பத்தை நான் பார்க்கணும், என் பிள்ளைகளை படிப்பிக்கணும், என் பிள்ளைகளுக்கு அது செய்யணும், இது செய்யணும், இப்படி சொல்லி பல காரியங்களுக்காக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? இந்த செய்தி உங்களுக்கானதுதான் அன்பு சகோதரி. கர்த்தர் சொல்லுகிறார், நீ அமர்ந்திரு, நீ அமர்ந்திரு, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் அமர்ந்திருங்கள், தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள், அவர் உங்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பிப்பார். எரேமியா 30வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதனுடைய கடைசி பகுதி, யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. பாருங்க, யாக்கோபை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது, அவன் திரும்பி வந்து அமர்ந்து அமர்ந்து சுகித்திருப்பான். நீங்க அமர்ந்தீங்கன்றாலே உங்களோட வாழ்க்கை சுகிர்க்க ஆரம்பித்து விடும். ஏன்னு சொன்னால் தேவன் அங்கே கிரியை செய்ய ஆரம்பித்து விடுவார். தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை, தத்தளிக்கிற பண்ணுகிறவன் இல்லை. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 21வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவன் சம்மதியாதபடினாலே கர்த்தருடைய சித்தம் ஆக கடவதென்று அமர்ந்திருந்தோம் என்று சொல்கிறார்கள். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும்டா நீங்க உங்களுடைய காரியங்களை, சுயத்தை, உங்களுடைய கிரியைகளை விட்டுட்டு அமர்ந்திருங்க, அமர்ந்திருங்க. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, எங்களுடைய கிரியைகள்னால நாங்கள் தேவனை ஏதாவது செய்து மகிமைப்படுத்திடலாம், தேவனை ஏதாவது நாங்கள் செய்திடலாம், தேவனுக்கு நாங்கள் சந்தோஷத்தை கொடுத்துடலாம். இல்ல, நீங்க அமர்ந்திருங்க. தேவன் சொல்கிறார், நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்கள். அதுல தான் தேவன் மகிமைப்படுகிறார். அதுல தான் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்ப இவர் கர்த்தருடைய சித்தம் ஆக கடவுது என்று அமர்ந்திருந்தோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும்டா நீங்க தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. அமர்ந்திருந்து அவரே தேவன் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. அப்பொழுது நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. நான் சொல்றேன், இந்த மாதம் இந்த வசனத்தை நீங்க விசுவாசித்து இது ஒரு வாக்குத்தத்தமாய், ஆண்டவரே நான் உங்களுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன் என்று சொல்லி யார் நீங்க பிடித்துக் கொள்ள போறீங்களோ, நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய தேவன் கிரியை செய்ய ஆரம்பிக்க போகிறார். என்னுடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை செய்ய போகிறார். விசுவாசித்தால் ஒரு ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இருக்கிற இடத்துல விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள்.
எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சம்பவத்தை நான் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா 10வது அதிகாரம் 38வது வசனத்திலிருந்து இந்த சம்பவத்தை பாருங்க. இங்கே இயேசு ஒரு கிராமத்துக்கு வருகிறார். அங்கே மார்த்தாள் மரியாள் என்கிற இரண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு வாரார். இங்கே வருகிற பொழுது இந்த மார்த்தாள் என்ன செய்கிறாள்னு சொன்னால், ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து அவள் பிரயாசப்பட்டு அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவருடைய சகோதரி மரியாள் அவள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறாள். இப்பொழுது இந்த மார்த்தாளுக்கு கோபம் வருது. நான் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன், இவள் ஆண்டவருடைய பாதத்தில் போய் அமர்ந்திருக்கிறாள். அப்ப இவள் இயேசுவிடத்தில் வந்து சொல்லுகிறாள், இயேசுவே, நான் பற்பல வேலைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னுடைய சகோதரி வந்து உங்களுடைய பாதத்தில் ஒன்றுமே செய்யாம அமர்ந்திருக்கிறாள், அதை குறித்து உமக்கு கவலை இல்லையா, கவலை இல்லையா என்று சொல்லி கேட்கிறாள். அதற்கு இயேசு சொல்லுகிறார், மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. நல்லா கவனிங்க, தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி அங்கே இயேசு சொல்லுகிறார். அப்ப தேவையானது ஒன்றே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பல காரியங்களை குறித்து நீ யோசிக்கலாம், கவலைப்படலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உனக்கு தேவையானது ஒன்றே. அந்த பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள். என்ன தெரிந்து கொண்டால்? தேவையானது ஒன்றுதான், ஆண்டவருடைய பாதத்திலே நீ அமர வேண்டும். அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரே தேவன் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தேவையானது, அதுதான் ஒன்று. இயேசுவா, தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே. மார்த்தாளே, மார்த்தாளே, நீ பற்பல காரியங்களை குறித்து நீ குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நீங்க கூட பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். என்னால செய்ய முடியலையே, நான் என்ன செய்வேன், இது எப்படி நான் இதை தாண்டி போவேன், இந்த காரியத்தை நான் எப்படி சாதிப்பேன், இது எப்படி நான் செய்து முடிப்பேன், இது எப்படி என்னுடைய வீட்டை நான் கட்டி முடிப்பேன், இப்படி பல காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே. இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய மாம்சத்தில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் கிரியைகளையும் விட்டுட்டு இந்த மாதம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். ஒரு வாக்குத்தத்தமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், அமர்ந்திருங்கள். ஏனென்று சொன்னால் தேவன் உங்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பிப்பார். தேவன் உங்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அவர் உங்களுக்காக செய்ய ஆரம்பிப்பார். அவர் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பித்தார் என்று சொன்னால் எல்லாம் சாத்தியமாகும், எல்லாம் சாத்தியமாகும். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் சாத்தியமாகும். இயேசு உங்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் எல்லாம் சாத்தியமாகும். ஆகையினால் நீங்க ஓடுகிற காரியங்களை விட்டுட்டு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. ஜெபமா போய் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. வீட்டு கூட்டங்களை ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. ஞாயிறு ஆராதனையை ஆண்டவருடைய பாதத்தில் போய் அமர்ந்துருங்க. வீடுகள் இருக்கிற பொழுது ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. எப்பொழுதும் அவரை நோக்கி பாருங்க. அவரை அறிகிற அறிவில வளருங்க. அவர் உங்களுக்காக காரியங்களை செய்வார், காரியங்களை செய்வார்.
உங்களுக்கு தெரியுமா, தேவன் மனுஷனை உண்டாக்குகிறார். எத்தனையாவது நாள் மனுஷனை உண்டாக்குகிறான்னு சொல்லி பார்த்தால் ஆறாவது நாள் மனுஷனை உண்டாக்குகிறார். நீங்க பரிசுத்த வேதாகமத்திலே ஆதியாகமத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை உருவாக்கி ஆறாவது நாள் மனுஷனை உருவாக்குகிறார். இப்ப மனுஷனை உருவாக்கின உடனே அடுத்த நாள் மனுஷன் ஆண்டவர் எழும்பி கேட்கிற, ஆண்டவரே நான் என்ன செய்ய? அவர் சொல்லுகிறார், நீ ஒன்றும் செய்ய வேணாம், அமைதியா அந்த நாள் பரிசுத்தம் உள்ள நாள், நீ ஓய்ந்திரு, அது ஓய்வு நாள். என்ன ஆண்டவரே, மனுஷனை உண்டாக்கி அடுத்த நாளே ஓய்ந்திருக்கிறதா? ரெஸ்ட். எனக்கு பிரியமானதோடு எப்படி ஆண்டு சொல்ற ரெஸ்ட். நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஆண்டுடைய சமூகத்தில் ரெஸ்ட் எடுங்க, ஆண்டுடைய சமூகத்தில் ரெஸ்ட் எடுங்க. இன்றைக்கு பல மனிதர்கள் என்ன நாள் என்ன திகதி ஒன்றுமே தெரியாத அளவுக்கு ஓடுகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அது பிழையான ஒரு காரியம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தேவனுக்கு ஒரு நேரத்தை கொடுத்து நீங்கள் அமர்ந்திருங்கள். நீங்கள் சாதிக்க முடியாததை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். அமர்ந்திருங்கள், அமர்ந்திருந்து நானே தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியுமா, இந்த மார்த்தாள் மரியாள் இந்த சகோதரனுடைய வீட்டுக்கு மறுபடியும் ஒரு தடவை இயேசு வருகிறார், அந்த பட்டணத்துக்கு வருகிறார். நீங்க அந்த சம்பவத்தை வாசிக்கலாம். யோவான் 11வது அதிகாரத்திலே நீங்கள் அந்த சம்பவத்தை பார்க்கலாம். நான் உங்களுக்காக அதிலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். யோவான் 11வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனால் மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள். பாருங்க, மறுபடியும் பாருங்க, இந்த மார்த்தாள் அம்மா எப்பவுமே ஓடுறதுல தான் முன்னுக்கு நிற்பாங்க. எப்படியாவது ஓடணும், அதை செய்யணும், இதை செய்யணும். நல்லா கவனிங்க. மரியாள் அம்மா பாத்தீங்கன்னா எப்பவும் அமர்ந்திருக்கிறதே நாடுவாங்க. அவ எப்பவுமே வீட்டில் ஆண்டுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இப்ப இயேசு வருகிறான்னு கேள்விப்பட்டோன்னே இந்த மார்த்தாள் அம்மா ஓடி போறாங்க. நீங்க வீடியோல வாசிச்சு பாருங்க மற்ற வசனங்களை. அங்க போய் அந்த மார்த்தாளுக்கும் அந்த இயேசுவுக்கும் ஒரு கலந்துரையாடல் நடக்குது. இப்ப ஏன் இயேசு இந்த ஊருக்கு வந்தாருன்னு சொன்னால், அந்த மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்து போயிட்டார், மரித்து போயிட்டார். இந்த மரித்து போன செய்தி இயேசுவுக்கு அனுப்புகிறார்கள். இயேசு அந்த பட்டணத்துக்கு வருகிறார். இப்ப வந்தோனே பாருங்க, 21வது வசனம் சொல்கிறது, மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். நல்லா கவனி. இப்ப இயேசுவுக்கும் இந்த மார்த்தாள் அம்மாவுக்கும் இடையில ஒரு கலந்துரையாடல் போய் கொண்டிருக்கு. இயேசுவும் சொல்லுகிறார், இவரும் மாறி மாறி சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. கதைச்சு கொண்டிருந்தவங்க 28வது வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம்.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள். போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள். நல்லா கவனிங்க எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் நான் சொல்லுகிறேன். தேவனுடைய பாதத்திலே யார் அமர்ந்திருக்கிறார்களோ தேவனே வந்து அவர்களை அழைப்பார். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இவ எந்த காரியமே செய்யல, ஆனா இவ தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறதை விரும்பினவள். அவள் அமர்ந்திருக்கிறாள். இயேசுவே தேடி வந்து அழைக்கிறார். போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்ற செய்தி வருகிறது. தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு பிள்ளைக்கு தேவனிடத்திலிருந்து அழைப்பு வரும், அழைப்பு வரும். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். நீ அழைக்கணுமா? நீ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பார். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பார். தேவனே உன்னை அழைப்பார். தேவனே உன்னை அழைப்பார். உன்னை தேவன் அழைப்பார். இன்னைக்கு சிலர் சொல்றாங்க, என்ன அங்க கூப்பிடுறாங்க இல்ல பாஸ்டர், என்ன அவங்க சேர்த்துக் கொள்றாங்க இல்ல, என்ன இவ என்னோட இவங்க கதைக்கிறாங்க இல்ல, என்ன எல்லாரும் வெறுக்கிறாங்க ஒதுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறியா? நீ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பார், உன்னை நோக்கி அழைப்பு வரும். யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் உன்னை கூப்பிடுவார்கள். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அழைப்பு வரும். எப்ப? நீ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது. அப்ப இயேசுவே வந்து இந்த மரியாளை அழைக்கிறார், மரியாளை அழைக்கிறார். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப மரியாளம்மா இயேசுவோடு கதைக்கிறாங்க. இவ்வளவு நேரம் மாத்தாளம்மா கதைச்சாங்க, இப்ப மரியாளம்மா இயேசுவோடு கதைக்கிறாங்க. இந்த மரியாளம்மா வந்து இயேசுவோடு கதைக்கிற பொழுது இந்த மரியாளம்மா கதைச்சதை கேட்டு வசனம் சொல்லுகிறது, இயேசு கண்ணீர் விட்டாராம். அதுல 33வது வசனம் சொல்கிறது, அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து. இயேசு அந்த இடத்திலே கண்ணீர் விட்டார். இயேசு அந்த இடத்திலே கலங்கினார். எப்படி? அது வரைக்கும் மார்த்தாளோடு பேசினவர் கலங்காதவர், அழாதவர். ஆனால் மரியாள் வந்து கதைக்கிற பொழுது மரியாளை பார்த்தவுடனே மனம் இறங்கி அழுகிறார். நான் சொல்றேன், ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனுடைய இருதயத்தை அசைக்க முடியும். இந்த மரியாளம்மா பேசின அந்த வார்த்தை இயேசுவை அசைத்தது, இயேசுடைய இருதயத்தை புரட்டி போட்டது. இயேசுவே கலங்குகிறார். அந்த அளவுக்கு அவருடைய இருதயம் இயேசுவோடு நெருக்கமாயிருந்தது. உங்களுக்கு தெரியுமா, இந்த மரியாளம்மா கதைச்சதுக்கு அப்புறம் இயேசு கேட்கிறாரு, நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க? மரித்தவனுடைய சகோதரன் எங்க வச்சிருக்கிறீங்க? கல்லறைக்கு கூட்டிட்டு போகிறாள். அந்த மரித்த லாசருவை உயிரோட வான்னு சொல்லி கூப்பிடுகிறார். அவன் உயிரோட வருகிறான். மரியாளுடைய இருதயம் இயேசுவை அசைத்தது. நான் சொல்றேன், ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை தேவனை அசைக்க முடியும், தேவனுடைய இருதயத்தை அசைக்க முடியும். நீங்க வேணுமெண்டா இந்த மாதம் இருந்து பாருங்க, ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பாருங்க, அவரே தேவன் என்பதை அறிந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்கள் நடக்கும், உயிர்த்தெழுதல் நடக்கும். இன்றைக்கு இந்த மரியாளுடைய வாழ்க்கையில எப்படி இந்த உயிர்த்தெழுதல் நடந்துச்சோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயிர்த்தெழுதல் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதாக.
நீங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து பாருங்கள், அமர்ந்திருந்து பாருங்கள். நீங்கள் தேவனுடைய பாதத்திலே தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு பிள்ளையாய் மாறி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும், அற்புதங்கள் நடக்கிற வாழ்க்கையாய் மாறும். இயேசு அவளுக்காக மரியாளுடைய பேச்சை கேட்டு அவர் கண் கலங்கி துக்கமடைந்து கல்லறை இடத்துக்கு போய் அந்த மரித்து போன லாசருவை உயிரோடே எழுப்புகிறார், எழுப்புகிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். தேவனை அறிந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவனை எந்த அளவுக்கு நீங்கள் அறிந்து கொள்கிறீர்களோ, எந்த அளவுக்கு தேவனோடு நீங்கள் இணைந்து இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வெற்றியுள்ளதாய் மாறும். யார் உங்களை எதிர்த்தா என்ன, யார் உங்களை வெறுத்தா என்ன? உங்களுக்கு தெரியுமா, ஈசாய் தாவீதினுடைய தகப்பன். தாவீது வீட்டை ஒரு பெரிய நிகழ்வு நடக்க போகிறது. என்ன தெரியுமா? முழு இஸ்ரவேல் தேசத்துக்குமே ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணுவதற்காக சாமுவேல் அந்த வீட்டுக்கு வருகிறார். இப்ப சாமுவேல் வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஈசாயினுடைய பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்கள். இப்ப சாமுவேல் யாரை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பார்க்கிறார். தேவன் சொல்கிறார், அவன் இல்லை, அவன் இல்லை என்று சொல்கப்படுது. ஒவ்வொருத்தரும் இல்லை இல்லை என்று சொல்கிறார்கள். இப்ப கடைசியாக இந்த சாமுவேல் தேவனுடைய மனுஷன் அவரை பார்த்து கேட்கிறார், இவ்வளவுதான் உன் பிள்ளையா, இவ்வளவுதான் உன் பிள்ளையா? அப்பொழுதுதான் அந்த தகப்பனுக்கு ஞாபகம் வருகிறது, இல்லை இல்லை, ஒரு கடைக்குட்டி இருக்கிறான், அவன் கொஞ்சம் ஆடுகளோடு கூட அங்கே ஆடுகளை மேய்க்கும்படிக்கு போயிருக்கிறான். நல்லா பாருங்க, அந்த தகப்பனுடைய வீட்டிலே ஒரு பெரிய நிகழ்வு நடக்கிறது, ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிற நிகழ்வு நடக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வுக்கு தாவீது அழைக்கப்படவில்லை. தன்னுடைய தகப்பனாலும் அழைக்கப்படவில்லை, தன்னுடைய சகோதரர் அண்ணன்மாரினாலும் அழைக்கப்படவில்லை. அவனை ஒரு கணக்காக அவர்கள் பொருட்டாக எண்ணவே இல்லை. தெரியுமா? அவனுக்கு அந்த கொஞ்சம் ஆடுகளை கொடுத்து அவனை அனுப்பிவிட்டிருக்கார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஆனால் அவன் அந்த ஆடுகளோடு கூட தேவனை எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டு, தேவனை பாடிக்கொண்டு மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தான். உங்களுக்கு தெரியுமா, அந்த அண்ணன்மார் ஒருத்தருமே ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. அப்பொழுது இந்த சாமுவேல் அவனை அழைத்து வரும்படிக்கு ஆள் அனுப்புகிறார்கள். இப்ப அவனுக்கு அழைப்பு போகிறது. உன்னை அழைக்கிறார்கள், உன்னை அழைக்கிறார்கள். நான் சொல்லவா, யார் உன்னை அழைக்காவிட்டாலும், யார் உன்னை பொருட்டாய் எண்ணாவிட்டாலும், என் தேவனோடு நீ இணைந்திருப்பாய் என்று சொன்னால், தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற ஒரு பிள்ளையாய் நீ இருப்பாய் என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலிருந்து ஸ்பெஷல் இன்விடேஷன் உனக்கு வரும். இயேசு உன்னை அழைப்பார். இயேசு உன்னை தள்ள மாட்டார். இயேசு உன்னை ஒதுக்கி வைக்க மாட்டார். அவர் உன்னை அழைப்பார், அவர் உன்னை அழைப்பார். அவருடைய சித்தம் உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும். அதான் நாங்கள் ஏற்கனவே வாசித்தோம், அவருடைய சித்தம் நிறைவேறும்படிக்கு நாங்கள் அமர்ந்திருந்தோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அவருடைய சித்தம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கணுமா? நீ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திரு. இப்ப தாவீதை அழைக்கிறாங்க. தாவீதை ராஜாவாக அங்க அபிஷேகம் பண்ணுகிறார். எப்படின்னு பாத்தீங்களா? தன்னுடைய வீட்டில் நடக்கிற ஒரு பெரிய நிகழ்வுக்கு அவன் அழைக்கப்படாமல் இருந்தான்.
ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார். தகப்பன் அழைக்கவில்லை, அண்ணன்மார் அழைக்கவில்லை, ஆனால் என் தேவன் அழைத்தார். தேவன் அழைத்தார், உன்னைத்தான் நான் தெரிந்து கொண்டிருக்கேன் சொல்லி அழைத்தார். எப்படி தெரியுமா? அவன் கொஞ்சம் ஆடுகளோடு கூட அவன் தேவனை ஆராதிக்கிறவனாய், தேவனை மகிமைப்படுத்துகிறவனாய், தேவனை எப்பொழுதும் துதித்து மகிமைப்படுத்துகிறவனாய் அவன் இருந்தான். நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தேவனை எப்பொழுதும் ஆராதிக்கிற ஒரு பிள்ளையாய், அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு பிள்ளையாய், தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற ஒரு பிள்ளையாய் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா நீங்கள் அவராலே அழைக்கப்படுவீர்கள். அவர் உங்கள் தலையை உயர்த்துவார். சொல்லுது, சத்துருக்களுக்கு முன்பதாக நான் உனக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அபிஷேகம் பண்ணுகிறவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, நீ இப்பொழுது கடந்து போகிற சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று சொல்லி நீ அறிந்து கொள், அவரை அறிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ விடுதலையை பெற்றுக்கொள்வாய். அது எப்படிப்பட்ட ஒரு சிறை இருப்பாய் இருந்தாலும் தேவன் உன்னை விடுதலை ஆக்குவார். எப்படிப்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் தேவன் உன்னை குணமாக்குவார். எப்படி பெரிய வியாதியா இருந்தாலும் உன்னை சுகப்படுத்துவார். தேவன் உனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். யாவையும் செய்து முடித்திருக்கிறார். அவர் சிலுவையிலே சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். இயேசு எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். என்ன முடிந்தது? உனக்காக சகலவற்றையும் இயேசு செய்து முடித்து விட்டார். எங்களுடைய வாழ்க்கை அவர் முடித்ததிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஓ, எனக்காக ஆண்டவர் எல்லாம் செய்து முடித்து விட்டார். அவர் முடித்து விட்டார். என்னுடைய வியாதியை சுகப்படுத்தி விட்டார். என்னுடைய கஷ்டங்களை அவர் முடித்து விட்டார். உனக்கு தேவையான சகலவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். இதை சொல்கிறது, நாங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படிக்கு அவர் சிலுவையிலே தரித்திரரானாராம். நாங்கள் சுகமாய் இருக்கும்படிக்கு அவர் தம்முடைய சரீரத்திலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டாராம். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வியாதிகளை எல்லாம் இயேசு சுமந்து விட்டார். நீ வியாதியோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய தரித்திரத்தை இயேசு சிலுவையிலே சுமந்து விட்டார். நீ தரித்திரத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உனக்காக வெற்றி சிறந்திருக்கிறார், வெற்றி சிறந்திருக்கிறார். ரோமர் 8வது அதிகாரம் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரோமர் 8வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதெப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். பாருங்க, நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு. நான் சொல்றேன், நியாயப்பிரமாணத்தை ஒரு மனுஷனால செய்ய முடியாது, கடைபிடிக்க முடியாது. அன்னைக்கு மோசே மூலமாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. எல்லாரும் பார்த்தாங்க, எங்களால் செய்து முடிக்கலாம் என்று. யாராலையும் முடிக்க முடியல. ஆனால் தேவன் சொல்கிறது, நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை அனுப்பி அவரே செய்து முடிக்கும்படிக்கு எங்களுக்காக அவர் செய்து முடித்தார். ஆகவே நான் சொல்றேன், அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய கிரியையினால நீ செய்ய முடியாது, தேவனுடைய கிருபையினால தான் அது முடியும். தேவனுடைய கிருபையினால தான் அது முடியும். தேவன் தம்முடைய கிருபையை உனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையிலே உன்னுடைய வாழ்க்கையிலே சகலவற்றை நீ அனுபவி.
உனக்கு சகல கிருபையை தேவன் கொடுத்திருக்கிறார். சகல கிருபையும் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, காலைதோறும் அவருடைய கிருபை புதிது புதிதாக இருக்கிறதாம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி நீங்க அவருடைய பாதத்தில், ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு தாங்கன்னு சொல்லி யார் கேட்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கிருபையை பெற்றுக்கொள்கிறானோ அவனால தான் ஜெயம் எடுக்க முடியும். அவனால தான் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அவனால தான் ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். தேவனுடைய கிருபை இல்லாமல் எதையும் உன்னாலே செய்ய முடியாது. வேதம் சொல்றான், நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு அவருடைய கிருபையினாலே நாங்கள் நிற்கிறோம். கிருபையினாலே நிற்கிறோம். எங்களுடைய சுய பலத்தினால அல்ல, எங்களுடைய திறமையினால அல்ல, எங்களுடைய தாளந்துகளினால அல்ல, எங்களுடைய பணத்தினாலேயோ செல்வத்தினாலேயோ அல்ல, தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் நிற்கிறோம். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். அதான் பவுல் அடிக்கடி சொல்வார், ஒவ்வொரு நிருபத்திலும் சொல்வார், உங்களுக்கு தேவனுடைய கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. தேவனுடைய கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. தேவனுடைய கிருபை உங்களுக்கு பெருகுவதாக. தேவனுடைய கிருபை பெருகுவதாக. அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவரது கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதமாய் வெற்றியுள்ள வாழ்க்கையாய் மாறும். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்குள்ளே தேவனுடைய கிருபை பெருகுவதாக, தேவனுடைய கிருபை பெருகுவதாக. உங்களுடைய குடும்பத்திலே தேவனுடைய கிருபை பெருகுவதாக. உங்களுடைய தொழிலே தேவனுடைய கிருபை பெருகுவதாக. படிக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய படிப்பிலே தேவனுடைய கிருபை பெருகுவதாக. உங்களுடைய எதிர்காலத்திலே தேவனுடைய கிருபை பெருகுவதாக என்று சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கிருபை சகலவற்றையும் செய்யும். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கேட்ட உம்முடைய வார்த்தைக்காய், ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து நீரே தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளட்டுக்கும். நீ சொன்னீர், யுத்தம் அது என்னுடையது, யுத்தம் என்னுடையது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் செய்கிறவராயிருக்கிறீர். இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகள் தன்னுடைய மாம்சத்திலே முயற்சி செய்து தோற்று போயிருப்பார்கள் சொன்னால், இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயம் உண்டாகட்டுக்கும், ஜெயம் உண்டாகட்டுக்கும், ஒரு வெற்றி உண்டாகட்டுக்கும். ஒவ்வொருவரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் தொடுவதாக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமை தொடுவதாக, உம்முடைய பிரசன்னம் தொடுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய வல்லமை நான் கட்டவிழ்க்கிறேன், கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு விடுதலை உண்டாகட்டுக்கும், ஒரு ஜெயம் உண்டாகட்டுக்கும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.